இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லி வளர்த்தக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை நம்பு, பிலீஃப் அப்படின்றது. நான் வாழ்க்கையில் பல பேரை சந்திச்சிருக்கேன். சந்தித்தவங்க அனைவற்றையுமே பார்த்தீங்கன்னா, நீ எப்படி கடவுள் அப்படின்ற விஷயத்துக்கு நீ வந்தேன்னு சொன்னால், எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஆண்டோர்கள் சொன்னாங்க. இதை மாதிரி தான் பதில் வருதே ஒழிய, எவ்வளோ பேர் ஒரு அப்பர் மாதிரியோ, மாணிக்கவாசகர் மாதிரியோ, இல்லை ஒரு சுந்தரர் மாதிரியோ, இதை மாதிரி அதை நமக்கு தெரியும். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், இவரெல்லாம் கடவுள் தன்மையை உணர்ந்தவர்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கண்ணப்ப நாயனார்ன்றது நம்ம பார்த்துருவோம். அவருடைய சிவன் அடியார் அவர். அந்த சிவன் மேலே இருக்கக்கூடிய அன்பின் மூலமாக பூஜை செய்யும்போது ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த சிலையிலேருந்து கண்ணுலேருந்து ரத்தம் கொட்டுது. அதுக்காக உடனே தன்னுடைய கண்ணை எடுத்து வைக்கிறாரு. உடனே இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் கொட்டுது. அப்போ வந்து கடவுள்ன்ற அந்த எண்ணம் சிந்தனை இல்லாமல் நான் விரும்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி பார்த்து தன்னுடைய கால் விரலை அடையாளமாக அந்த கண்ணுக்குள்ளே வச்சு அந்த கண்ணை எடுத்து தன்னுடைய கண்ணை அம்பால நோண்டி வச்சு பண்ணுறார். அதுக்கப்புறம் சிவன் வந்து நான் தான்ப்பா இது, உன்னோட பக்தியை நான் ரொம்ப மெச்சுறேன்னு சொல்லி திரும்பி அவருக்கு தன்னுடைய கண் சக்தியை கொடுத்ததாக சொல்லி நம்ம படிச்சிருவோம்.